الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: وأنزلنا من السماء ماء طهورا. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صيبا نافعا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய வல்லோன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்று உரித்தாகட்டுமாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு நம்முடைய ஹாஃபிலர்கள் அவர்கள் சரியாக 19 ஜுசுக்களை முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் நெடுக இறை தூதர்களுடைய வரலாறுகளையே பேசி வந்ததை கேட்டோம். குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்தில் எவ்வாறெல்லாம் வாதம் புரிந்து வெற்றி வாகை சூடினார்கள், அவருடைய சதிகளை எல்லாம் எப்படியெல்லாம் முறியடித்தார்கள் என்று சில வசனங்கள் பேசியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள், அல்லாஹ் சோதித்த போது அவர்கள் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்று இன்னொரு வசனம் பேசியது. அடுத்து அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன பெரிய ஆற்றல்களை தந்திருந்தான், அற்புதங்களை தந்திருந்தான் என்றெல்லாம் இறை தூதர்களை பற்றி பேசியது. அதிலும் குறிப்பாக நமக்கான ஒரு துவா இன்றைய வசனங்களில் அப்படியே கடந்து போனது. மனைவி மக்களிடத்திலே யார் நிம்மதியை, ராகத்தை, சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் இந்த துவாவை ஓதி வருவார்கள். ஆனால் மனைவி மக்கள் மூலம் அவர்கள் நினைத்தது நடக்கும் என்ற அடிப்படையிலே அழகான ஒரு துவாவை இன்று ஓத கேட்டோம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், வஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா. நாம் வானத்திலிருந்து பரிசுத்தமான மழை நீரை உங்களுக்கு இறக்கி தருகிறோம் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல மழை தண்ணீர் மிகவும் சுத்தமானது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அல்லாஹு தஆலா அவன் இறக்கி கொடுத்தாதான் மழை வருமே தவிர மனித முயற்சிக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மனுஷன் என்ன அறிவியலை பயன்படுத்தினாலும் வானத்தில் இருந்து கொட்டும் நீருக்கு அல்லாஹ் ஆதாரம் தந்தாலே தவிர மனிதனால் அதை முடியாது அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வருவதற்கு என்ன செய்யணும், மழை வந்தபோது என்ன செய்யணும், மழை அதிகமாக பெய்தால் அப்பொழுது அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு மழை சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறான். இப்ப வெயில் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் என்ன நினைக்கிறோம், வெயில் வந்துருச்சே, கொஞ்சம் இந்த வெயில் கம்மியானா பரவாயில்லையே, அதிகமாக அதிகமாக நோன்பு வைக்க பாதி தானே கடந்திருக்கிறோம், இப்படி பல வகையாக மழை வந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் சூடு இல்லாமல் குளிர்ச்சியா இதமா இருக்குமே நினைக்கிறோமா இல்லையா? என்ன ஏசி போட்டு தூங்குனாலும் மழையில கிடைக்கிற குளிர்ச்சி ஏசியில கிடைக்காது. ஏசியினுடைய குளிர்ச்சி உண்மையாவே அது சூடு, கொஞ்சம் இதம் மாதிரி தெரியும், ஆனால் இதம் அல்ல, அது நோய். அதே மாதிரி மழை மூலமாக கிடைக்கக்கூடிய, வான்மழை மூலம் கிடைக்கக்கூடிய குளிர்ச்சி தான் உடம்புக்கு ஏற்றது. இந்த மழையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு கேட்டா, அதாவது முஸ்லிமில் அல்ல அதபுல் முஃப்ரத் மாதிரி நூல்களில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. மழை வந்துச்சுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போய் ஒளிய மாட்டாங்க, வெளியே வருவாங்க. கொஞ்சம் அவங்க மேலே போட்டுருக்க ட்ரெஸ்ஸை லேசாக அப்படி நீக்கி விட்டு அந்த மழை தண்ணி மேல படுற மாதிரி இப்படி இப்படி திரும்பி திரும்பி காட்டுவாங்களாம். உடம்ப வெற்று உடம்ப மழை தண்ணி நேரடியாக உடம்புல படட்டும் அப்படின்னு கொஞ்ச நேரம் அப்படியே முதுகு அப்படியே காட்டுவாங்க, உடம்பு அப்படியே காட்டுவாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு தோழர்கள் கேட்டாங்க, யார சூழல்ல மழை வந்தாலும் நீங்கள் என்னம்னா நேராக போய் அதில் கொஞ்ச நேரம் நனையிறீங்களே, அது என்ன விஷயம், எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மழையை பற்றி, அன்னஹு ஹதீஸ் அஹதின் பி ரப்பி, இது வந்து இந்த மழைங்கிறது என் இறைவனிடத்திலிருந்து புதிதாக இப்ப இந்த வருதுல்ல புதுசா, அது அல்லாஹ் கொடுக்கிறது. அந்த அல்லாஹ் கொடுக்கிற அந்த சுத்தமான நீர் என் மேல படட்டுமே, என் மேல படட்டுமே அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு பரிசுத்த உடம்பை பெற்றவர்களே சொல்கிறார்கள் என்றால், 2 நாளை குளிக்காட்டி நாறுதுன உடம்பு, நம்ம உடம்பு என்ன சொல்றது, 2 நாள் குளிக்கலன்னா நாறுது உடம்பு. பரிசுத்தமானவர்களுக்கு மழை நீர் புரட்டும் பரிசுத்தமாகட்டும்ங்கிறாங்க. அப்ப நாம எப்படி? ஆனா இன்னைக்கு நாம என்னன்னா, நாம என்ன நினைக்கிறோம், மழையில நனைஞ்சா சளி பிடிச்சிரும், மழையில நனைஞ்சிராத, காய்ச்சல் வந்துடும், மழையில நனைஞ்சிராத. அட மழை தண்ணி எவ்வளவு முக்கியமானதுங்கிறத இந்த ஹதீஸுக்கு இன்னைக்கு அறிவு பூர்வமா ஆதாரமா சொல்லிட்டான் அறிஞர்கள். ரசூலுல்லாஹ் ஏன் மழையில நனைஞ்சாங்க, அல்லாஹ்வுடையது அப்படின்னு சொல்லி நனைஞ்சாங்க, என்ன காரணம்? இன்னைக்கு அவன் சொல்றானே மழையில நனைஞ்சா என்ன லாபம் அப்படிங்கிறத. அதாவது மழை தண்ணியில தான் அதிகப்படியான பிராணன், உயிர், அதாவது நம்ம சுவாசிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜனா இல்லையா, அதை விட பன்மடங்கானது உடம்புக்கு தேவையானது பிராணன் அப்படின்னு ஒண்ணு. அது வந்து மழை தண்ணீர்ல அபரிமிதமா இருக்குதாம், அதிகப்படியா பிராணன் அங்க இருக்கான். யார் மழை தண்ணியில டைரக்டா உடம்ப காட்டி நனைக்கிறாங்களோ சளி பிடிக்கும். ஏன் பிடிக்குது அப்படின்னு இன்னைக்கு அதுக்கு காரணம் சொல்றான். இந்த மழை தண்ணி உடம்புல பட்ட உடனே அந்த மழை தண்ணியில இருக்கக்கூடிய பிராணனை நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் உள்ள பிடிச்சி இழுத்துக்குமா.
மழை தண்ணி பட்டவுடனே உடம்பு வேகமா உள்ள பிடிச்சி இழுக்கும். இழுத்த உடனே நீண்ட நாளாக நம்ம உடம்புல கழிவுகளாக தேங்கி இருந்த கெட்ட நீர் மூக்குல ஊத்தும், தடுமம் பிடிக்கும், தலைவலிக்கிற மாதிரி தெரியும், காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கும். இது எல்லாம் என்னன்னு கேட்டா கழிவுகள் உடம்பை விட்டு வெளியே வருதுன்னு அர்த்தம். நோய் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லை. இந்த மழை தண்ணி பட்ட உடனே அவருக்கு காய்ச்சல் வருது, சளி வருதுன்னா அவர் உடம்புல ஏற்கனவே கழிவு நிறைய தங்கி இருக்குன்னு அர்த்தம். யாருக்கு மழை தண்ணி பட்டு காய்ச்சல் சளி வரலைன்னு வைங்க, அவர் உடம்புல கெட்ட கழிவு தங்கி இருக்கல, உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நாமளே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், நம்ம உடம்பு ஆரோக்கியமா தான் இருக்கா இல்ல ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு மழை தண்ணி நமக்கு டெஸ்ட் எடுத்து கொடுத்துரும். இப்போ மழை தண்ணியை நனைக்கிறது என்னங்க? உடலுக்கு ஆரோக்கியம், உடம்புல இருக்க கழிவை வெளியே தள்ளுது. அதனாலதான் மழை வந்த போதெல்லாம் ரசூலுல்லாஹ் அடிக்கடி நனைஞ்சாங்கன்னு வருது. ரசூலுல்லாவுடைய அந்த பூமியில மழை நம்ம ஊர்ல பெய்கிற மாதிரிலாம் பெய்யாது, கம்மியாக தான் பெய்யும். ஆனால் கம்மியாக பெய்யும் பொழுதே ரசூலுல்லா அப்போ போய் நனைஞ்சாங்கன்னா அடிக்கடி பேஞ்சா எப்படி இருந்திருக்கும்? அந்த மழையில நனையிறது. இன்னும் சொல்லப்போனா டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை சம்பந்தப்பட்டவங்க உங்க குழந்தைய கொஞ்ச நேரம் மழையில நனைய விடுங்கன்னு சொல்றாங்க, ஆரோக்கியம் வரும்னு சொல்றாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும்னு சொல்றாங்க. இந்த நரிக்குறவனை பார்த்துருக்கீங்களா? அந்த குடும்பங்களை மழை தண்ணியில என்ன நனைஞ்சாலும் அவனுக்கு காய்ச்சல் வராது, பார்த்துருக்கீங்களா? சளி வராது. எல்லா நேரமும் மழை தண்ணியிலே நனைவான். காரணம், அப்படியே பட்டு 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 நம்மளை விட அவன் தாங்க ஆரோக்கியமா இருக்கான். நம்மளை விட, அதாவது நரிக்குறவன் வீட்டில் எங்கேயாவது சிசேரியன் நடந்திருக்கிறத பார்க்குறீங்களா? பெரும்பாலும் டாக்டர்கிட்ட வரமாட்டான், அவனே சுய பிரசவம் பார்த்துக்குவான். எல்லா நோய்க்கும் அவனே முடிஞ்ச வரைக்கும் மருந்து எடுத்துக்குவான். காரணம், அவன்கிட்ட உடம்புல அவ்வளவு பெரிய தாக்கத்திற்கு அவன் மழையில நனையிறத ஒரு பொருட்டாவே கருதுறது இல்லை. அவன் மழையில நனையிறத அது நல்ல விஷயமா அவனுக்கு புரியுது. நாம ஏசி ரூமுக்குள்ள இருக்கிற ஆளு தான் மழையில நனையிறது தப்பானது, உடம்புக்கு கேடுன்னு நினைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாவுக்கு தெரியாததா நமக்கு தெரிய போகுது? ரசூலுல்லா நனைஞ்சிருக்கிறாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு மழை வந்தாலே வேகமா ஓடி போய் நனைய ஆசைப்படுவாங்களாம். அதுக்கு ரசூலுல்லாவுடைய சுன்னத்துன்னு சொல்லிட்டு அடுத்து ரசூலுல்லா இப்படி தானே செஞ்சாங்க வாங்கலாம். அப்ப மழையில நனையிறது என்னங்க? ஒரு வகையில பார்த்தா இபாதத்து, சுன்னத்து. ரசூலுல்லா நனைஞ்சிருக்காங்களா இல்லையா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அதனுடைய தொடரா நனைஞ்சாங்களா இல்லையா? அப்படிங்கிறதுனால மழையில கொஞ்ச நேரம் நனைகிறது சுன்னத்து. ஆனா அதுக்கு இன்னைக்கு அறிவியல் ரீதியா சொல்லப்படுது, மழை பேஞ்ச உடனே போய் நனையக்கூடாது. ஏன்னா அந்த மேல வானல நிறைய கழிவுகள், புகை மண்டலம் தானே, அதுக்கு தூசி எல்லாம் நிற்கும் இல்ல. அந்த மழை தண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகமா அடிச்சுக்கிட்டு வந்து கீழே தள்ளணும். அதன் பிறகுதான் போய் நனையணும். அந்த மழையில மழை பெய்யுதேன்னு ஓடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுறணும். அதன் பிறகு போனா அது சுத்தமான நீர். ஏன்னா அந்த கழிவெல்லாம் இழுத்துக்கிட்டு கீழே வரும். மழை தண்ணியில ஒன்னொன்று விஷயம் இருக்கு தெரியுங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை தண்ணியை நேரடியாக பாத்திரத்துல பிடிங்க, பிடிச்சி சூரிய ஒளி படாத அளவுக்கு மூடி வச்சுட்டா அறிவியல் ரீதியாக நிரூபணமாயிருக்கு, 6 வருடம் ஆனாலும் மழை நீர் கெட்டு போகாது. சூரிய ஒளி பட்டுருச்சு, அங்கே உடனே பாசம் வந்துடும், பாசம் வந்துடும். பாசம் வராம தண்ணி கெட்டு போகாம இருக்கணுமா? நேரடியா மழை நீரை பிடிக்கணும், நம்ம ஒரு அண்டாவிலே குண்டாவிலே மூடி வைக்கணும், அதை எடுத்து அப்பப்ப பயன்படுத்திக்கலாம், இன்னும் நல்லது. சொல்லப்போனா கிராமத்துல பொம்பளைங்க சொல்லுவாங்க, மழை தண்ணியில சமைச்சா நீண்ட நேரத்துக்கு இருக்கும், கெட்டு போகாது. அந்த மழை தண்ணியில சோறாக்கினா சோறு பயிர் பயிரா சாப்பிட அவ்வளவு மணமா இருக்கும். பருப்பானை வச்சா 4 வீட்டுக்கு மணக்கும், அவ்வளவு ருசியா இருக்கும்னு சொல்லுவாங்க கிராமத்துல. இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. மழை வந்துச்சுன்னா வேகமா குண்டானெல்லாம் பிடிச்சி வீட்டுக்குள்ள நிரப்பி வச்சுக்குவாங்க. இன்னும் சில வீடுகளை மழை தண்ணீரை தான் குடிக்கிறாங்க. மலேசியா மாதிரி நாடுகள்ல அங்க உள்ள கிராமங்கள்ல கவர்மெண்ட் சப்ளை பண்ணாதுங்க தண்ணி அங்க உள்ள சில குக்கிராமங்களுக்கு. அதே போல அந்த நாட்டுல போர் போடக்கூடாது, சட்டம், போர் போடக்கூடாது. நம்ம ஊர்ல காசு என்கிட்ட இருக்கு, ஏன் நிலம் நான் போடுறேன் போர் அப்படின்னு நம்ம போடுறோமே. மலேசியாவில போர் போடக்கூடாது. சிட்டியில கவர்மெண்ட் கொடுக்குற தண்ணியை தான் பயன்படுத்தணும். கிராமத்துக்காரனுக்கு கவர்மெண்ட் பெருசா தண்ணி தராது. அவன் என்னத்தை வச்சு வாழ்றான்? மழை தண்ணீரை வச்சு தான் வாழ்றான். இன்னைக்கும் இப்பையும் இருக்கு. மலேசியாவுடைய குக்கிராமங்கள்ல அவங்களோட வீட்டு கூரையெல்லாம் செட் பண்ணி ஒரு இடத்துல குழா வச்சிருப்பான். அந்த குழா பொத்து ஒரு இடத்துல தண்ணி விழுகும். அதை அந்த டேங்கு மாதிரி ஒன்று வச்சிருப்பான். அந்த தண்ணியில எடுத்து தான் குளிப்பான், குடிப்பான், சமைப்பான், எல்லாமே பண்ணுவான். ஆனா அந்த ஊர்ல வாரத்துக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை நல்ல மழை பெய்யும், நல்ல மழையும். இன்னைக்கும் கூட மலேசியாவில் இருந்தவங்கள்ட்ட கேளுங்களேன், மலேசியாவில் மரங்கள் அடர்த்தி, அதனால் வான் மழைகளும் அடிக்கடி பெய்யும். இது மழையில கிடைக்கக்கூடிய ஒண்ணு, ரொம்ப அற்புதமானது. முஸ்லீமிலே புகாரியிலே இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு ஒருத்தர் வந்தார், ரசூலுல்லாஹ் ஜும்மா குத்துபா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்தார், யா ரசூலுல்லாஹ், போதிய மழை இல்லாமல் நம்முடைய செல்வங்கள் ஆடு மாடு ஒட்டகை எல்லாம் போதிய தண்ணி இல்லாமல் செத்து கொண்டிருக்கிறது, வறுமையும் பஞ்சமும் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, மழை வந்தாதான் இப்ப செழிப்பு, துவா செய்யுங்க அப்படின்றார். குத்துபாவில் நிற்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னான்னு துவா செஞ்சாங்க. இறைவா எங்களுக்கு மழையை தா, மழையை தா, பஞ்சம் நீக்கும் மழையை தான்னு கேட்டாங்க. அந்த தொழுகை முடிஞ்சதுக்குள்ள மழை அவ்வளவு பிரமாதமா பெஞ்சிச்சு. எந்த அளவுன்னு கேட்டா சஹாபாக்கள் வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு தொப்பு தொப்பையா நனைஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போனாங்களாம் சஹாபாக்கள். அந்த வெள்ளிக்கிழமை பிடிச்சிச்சுங்க மழை. அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் தொடர் மழை, ஒரு வார மழை.
அடுத்த வெள்ளிக்கிழமை ரசூலுல்லாஹ் குத்துபா ஏறினாங்க, பயான் செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஒருத்தர் அதே மாதிரி அதே வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ் மழை சோன்னு பெய்யுது, குளம் குட்டை அது இது எல்லாம் நிரம்பி போச்சு, தண்ணியில அடிச்சுக்கிட்டு ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் போகுது, இந்த மழை நாசத்தை உண்டாக்கிருச்சுன்றாரு. ஒரே வாரத்துல. அடுத்து ரசூலுல்லாஹ் அதுக்கும் துவா சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹம்ம ஹவ்லனா வலா அலைனா, இறைவா இந்த கொடுத்த நீ மழையை எங்களுக்கு பாதகமாக ஆக்கிறாத, இந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஊர்களுக்கும் அந்த மலைகளுக்கும் குன்றுகளுக்கும் கொஞ்சம் திருப்பி விடு அப்படின்னு துவா செஞ்சான். இந்த ஹதீஸுக்கு கீழால எழுதுறாங்கங்க, எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் மழை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. மழை எதுங்க வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணுமா? வலா அலைனா, இறைவா பிற தேசங்களுக்கு திருப்பி விடு, எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லணுமா? வேண்டாம்னு சொல்லக்கூடாது. மழையை பொறுத்த மட்டும் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ரசூலுல்லாவே சொல்லி கொடுக்குறாங்களே, நம்ம வேண்டாம்னு எதுலையுமே சொல்றதில்லை, சாப்பிட்ற சாப்பாட்டை தவிர. இல்லை, எதை கொடுத்தாலும் பத்தாதான் நம்ம ஆளுக்கு, எதை கொடுத்தாலும் பத்தாது. ஆனா ரசூலுல்லா அதாவது மழை விஷயத்துல வேண்டாம்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல மழை பெய்யுதுன்னு வைங்களேன், அந்த மழை பெய்யிற நேரத்துல ஹலாலான எந்த துவா கேட்டாலும் கபூலாகும். பைஹக்கில நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு, நீங்க எதை கேட்டாலும் கபூலாகும். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அல்லாட்ட கையை தூக்கி இறைவா அது இது தான் அப்படி இப்படின்னு கேட்டா துவா கபூலாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதும் பொழுது சாதாரணமா அப்படி கையை தூக்குவாங்க. சாதாரணமா, அதாவது துவாவுடைய அமைப்பு என்னங்க, ஒண்ணு மார்புக்கு நேரா கையை தூக்கணும், அல்லது இந்த புஜத்துக்கு நேரா கையை தூக்கணும். இது ரெண்டும் தான் கை தூக்குற முறை. மூணாவது ஒண்ணு முகத்துக்கு நேரா அப்படி கை தூக்கலாம். இந்த மூணு முறையில துவா செய்யறது ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்த சுன்னத்தான முறை இல்லையா? அந்த துவாவும் கூட எப்படி இருக்கணும், இந்த கை இந்த வெள்ளப்பகுதி வானை பார்த்த வாக்கில், வானை பார்த்த வாக்கில் இப்படி துவா செய்யறது. முகத்துக்கு நேரா, புஜத்துக்கு நேரா, மார்புக்கு நேரா இப்படி செய்யலாம். ரசூலுல்லாஹ் வேற மாதிரி செஞ்சதில்லை. ஒரே ஒரு இடத்துல தவிர மழை வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் எப்போதெல்லாம் பிரார்த்திப்பார்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்துவார்கள், அவர்களுடைய அந்த அக்கூலின் வெள்ளை தெரியும் என்று அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறார். ரசூலுல்லாஹ் கையை அப்படி உசத்துவாங்க. இப்படி உசத்துறோட இந்த கம்பு கூடுன்னு சொல்றோம்ல, இந்த கம்பு கூடு இந்த பகுதி அப்படியே ஓப்பனா தெரியுமா? அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மழைக்கு மட்டும்தான் துவா செஞ்சிருக்காங்க. இப்படி கையை தூக்கி துவா செய்வாங்க. அப்ப மழை வந்து மனுஷனுக்கு மிகப்பெரிய நிஅமத். அது வராம போச்சுன்னா மனுஷன் வாழவே முடியாது. அது அபரிமிதமா வந்துச்சுனாலும் மனுஷன் வாழவே முடியாது. அப்ப அது நடுநிலையா வந்துச்சுன்னா சுகம் சுகம் சுகம், சுகத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்ப மழை என்பது குறிப்பா இந்த கோடை காலத்துல நாம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம், சரியான வெயில் அடிக்குது, இப்போ ஒரு நல்ல மழை சோன்னு ஒரு நாளைக்கு பெஞ்சிச்சுன்னா எவ்வளவு குளுகுளுன்னு ஆயிருமே அப்படின்னு எதிர்பார்க்கிறோமா இல்லையா? இப்ப இந்த மழையை வர வைக்கிறதுக்கு மார்க்கம் சொல்லி கொடுக்குது. மழையை வர வைக்கணும்னா நிறைய தர்மம் செய்யணும், நிறைய இஸ்திக்ஃபார் செய்யணும். மூணாவது மழை தொழுகை அவ்வப்போது தொழுகணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல இடங்கள்லேருந்து வந்த தகவல் என்ன தெரியுங்களா? பல இடங்கள்ல ஆலிம்கள் அந்தந்த பள்ளிவாசல்கள்ல தொழுகை நடத்தினாங்க மழை வேணும்னு சொல்லி. நிச்சயமாக எங்கெல்லாம் நடத்தினாங்களோ பெருவாரியா அல்ல அதன் பிறகு மழையை தந்தான். இந்த முறை நடந்தது ஒரு 6 மாசத்துக்கு முன்ன பெருவாரியான இடங்கள்ல மழை. எப்படி நிறைய இடங்களில் ஆலிம்கள் தொழுகை நடத்தினார்கள் மக்களை வைத்து, அதாவது மழை தொழுகை நடத்தினாங்க, துவா செஞ்சாங்க, எல்லாம் மழையை தந்தான். இது வந்து ஒரு நார்மலான விஷயம். முஸ்லிம்களை எப்படி ஒரு நபி மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சதக்கா எவ்வளவு விசேஷமானது அப்படின்னு சொல்லி. ஒருத்தருடைய தோட்டத்துக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா மழையை இறக்குறான். ஒருத்தருடைய தோட்டத்துக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முற்காலத்துல ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி, முற்காலத்துல ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சு. ஒருத்தர் தோட்டத்துல அவர் பேரை சொல்லப்பட்டு அதன் பிறகு அவர் இடத்துக்கு மட்டும், அந்த தோட்டத்துக்கு மட்டும் மழை பெய்யுதான், அவர் விவசாயம் பண்றதுக்கு மட்டும். மக்கள் போய் கேட்டாங்க, அங்க இங்கெல்லாம் வறட்சியா கிடக்குது, உங்க இடத்துல மட்டும் மழை பெய்யுது, விவசாயம் சரியா பண்றீங்களா, அது எப்படி, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லப்பா, இந்த விவசாயத்துல அறுவடை பண்ண பிறகு மூணா பிரிப்பேன் அந்த விவசாயத்தை, நெல்லு மணியை கோதுமை மணியை விவசாயத்துல விளைஞ்ச அந்த பொருட்களை உணவுப் பொருளை மூணா பிரிப்பேன். மூணா பிரிச்சு ஒன்னை ஏழை எளியவர்களுக்கு சதக்காவா கொடுத்துருவேன், தர்மமா தந்துருவேன். ரெண்டாவது பகுதியை என் மனைவி மக்களுக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்குவேன். மூணாவது பகுதியை மீண்டும் விதையா தூவி அடுத்து விவசாயத்துக்கு ஆரம்பிச்சிருவேன். அப்படின்னா என்ன? ஒண்ணு முதலீடு, ஒண்ணு தன்னுடைய குடும்பத்துக்கு, மற்றொன்று ஏழைகளுக்கான தர்மம். இப்படி நான் கொடுக்கறது பழக்கம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இதுதான் இவருக்கு ஸ்பெஷலா மழை பெய்யறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மழை வேண்டும்னா நிறைய தர்மம் சதக்கா செய்யணுங்க. மழையில சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்கு. சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் பார்க்காம வரலாம். நினைச்சுக்கிட்டே படுத்தா அது மாதிரி வரும், அதுக்கு உத்தரவாதம் இல்லை. மழை பெய்ய கனவு கண்டால் அதுக்கு என்னன்னு பார்த்துருவோமா? சுவாரஸ்யமான சில தகவல்களை அந்த விரிவுரைகளை எழுதி கொடுக்குறாங்க. மழை உங்கள் வீடுகளில் பெய்வதை போல கனவு கண்டால் உங்களுக்கு ரஹமத்து வரப்போகிறது, எங்கோ இருந்து உங்களுக்கு ரிசுக்கு வரப்போகிறது அப்படின்னு அதுக்கு அர்த்தம், அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதுலையும் கூட ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆலிம்கிட்ட, சவுதி அரேபியா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலிம்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டார். ஹஸ்ரத், நான் வந்து மழை பெய்யும் பொழுது ஒது செய்வதை போல கனவு கண்டேன். அப்ப அதுக்கு அழகா விளக்கம் சொன்னாங்க. மழை பெய்யும் பொழுது யார் ஒளி செய்ய கனவு காண்றானோ அவன் ஏழையாக இருந்தால் விரைவில் பணக்காரன் ஆகுவான். ஏழையா இருந்தா பணக்காரன் ஆயிடுவான். மழை பெய்யும் பொழுது ஒளி செய்ய கனவு காண்பவன் திருமணம் முடிக்காதவனாக இருந்தால் விரைவிலேயே அவனுக்கு திருமணம் நடக்கும். அடுத்து சொன்னாங்க, யாருக்கு கல்யாணம் முடிச்ச பிறகு குழந்தை பாக்கியாம இல்லாம இருக்குதோ அவர் மழை தண்ணீரில் ஒது செய்ய கனவு கண்டால் கூடிய விரைவில் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு காபிர் இறை மறுப்பாளர், அவர் மழை நீரிலே ஒளி செய்வதை போல கனவு காண்கிறார் அப்படின்றால் விரைவிலேயே அவர் முஸ்லீமாக போகிறார் என்று அர்த்தம். இது வந்து சுப செய்திங்க. இதுக்கு அடுத்து அப்புறம் தான் பார்க்கணும். மழை பெஞ்ச மாதிரி வந்தா பரவாயில்ல ஹஸ்ரத், மழை பெய்கிற மாதிரி இருக்கு, பொத்து பொத்துன்னு கல்லா விழுகுது கனவு கண்டேன்னா தம்பி மாட்டிக்கிட்ட, தம்பி மாட்டிக்கிட்ட, எங்கேயோ முசீபத்து உன் தலையில வந்து விடிய போகுதுன்னு அர்த்தம். இயற்கையாக மழை பெய்தால் ரஹமத்து, மழை பெய்கிற மாதிரி கல் கொட்டுகிறது, வெட்டுக்கிளிகள் கூட்டம் கொட்டுகிறது, என்னிடத்துல புழுதி கொட்டுகிறது, வேற ஏதேனும் மனிதனுக்கு தொந்தரவு தரக்கூடியது மழையை போல பொத்து பொத்து என்று கொட்டுகிறது என்றால் நீ விரைவிலேயே முசீபத்துக்கு ஆளாக போகிறாய் என்ற அர்த்தம் என்பதாக அதனுடைய விரிவுரை நூல்களிலே மழை பார்த்தால் இவ்வளவு மகத்துவம் என்று சொல்கிறார். இதை கேட்டுட்ட பிறகு இன்னைக்கு மழை வர்ற மாதிரியே கனவு நினைச்சுக்கிட்டு படுத்தா அதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா தானா வரணும், நினைச்சுக்கிட்டு படுத்தா அதெல்லாம் சும்மாங்க, அது வந்து கனவுல விளக்கமாக கொண்டு வர முடியாது. இதுல இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கு, என்ன தெரியுங்களா? மழை தண்ணீரில் ஓதி ஊதி சாப்பிட்டால் உடனடி ஷிஃபாவாகும், உடனடி ஷிஃபாவாகும். தஃசீர் இப்னு கசீரில் இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு யாருங்க? குர்ஆனுடைய மிகப்பெரிய விரிவுரையாளர். குர்ஆனுக்கு விளக்கம் கொடுப்பதில் சஹாபாக்களில் அவருக்கு நிகர் அவர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய மார்க்க ஞானி. எந்த அளவுன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, ஃபாத்திஹா சூராவுக்கு மட்டும் சில ஒட்டகங்கள் சுமக்கும் அளவிற்கு நான் விளக்க உரை தர முடியும் என்று சொன்னார். அவ்வளவு பெரிய மார்க்க ஞானி அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஒருத்தருக்கு நீண்ட நாள் நோய்ங்க, அந்த நோய் குணமாகணுமா? நேரடியா கொஞ்சம் பாத்திரத்தை வச்சு மழை தண்ணியை புடிங்க. மழை தண்ணியை பிடிச்சி, குர்ஆனில் சில வசனம் இருக்கு, அது இப்ப சொல்ல முடியாது, நிறைய வசனம் உண்டு. அந்த சில வசனங்களை ஒரு பீங்கான் தட்டு இருக்குல்ல, பீங்கான், அதாவது சைனா பீங்கான் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு பீங்கான் தட்டுல அந்த மழை தண்ணியை வச்சுக்கணும். அந்த அல்லாஹ்வுடைய வசனங்களை, குர்ஆன் வசனங்களை சாப்பிடு மை கொண்டு அந்த பேனாவில் அந்த அந்த தட்டுல எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த மழை நீரை கொண்டு கரையுங்க. கரைச்சு முடிச்சுட்டு மனைவிட்ட பவ்யமா போய், அம்மா நீ ஏதாவது மனமோந்து எதையாவது பிரியமா தா அப்படின்னு கொண்டாடிட்ட பிரியமா காசு வாங்கணும், அவ கோபத்துல தரக்கூடாது, பிரியமா கொடுக்கணும் என் வீட்டுக்காருக்குன்ற மாதிரி. பிரியமா கொடுத்தா அந்த காசை வாங்கிக்கிட்டு தேனு வாங்கி, எப்படி அந்த காசுல மனைவி தர்ற காசுல தேனு வாங்கினா ஷிஃபாங்க.
தேன் வாங்கினா ஷிஃபா. அந்த தேனை வாங்கியாந்து இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அப்படி குடிச்சுக்கிட்டு வந்தாருன்னா நீண்ட நாள் நோய் குணமாகும்னு யார் சொல்றது? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மார்க்க நிபுணர் சொல்கிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்தி. தஃசீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நிறைய தஃசீர்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப மழை நீர் என்பது ஷிஃபாவை தரக்கூடியது. அதனாலதான் மழை தண்ணியில ஓதி நம்ம சாப்பிட்டோம்னா, இந்த ஓதினா தப்பா எடுத்துக்கொள்ள வேண்டாம். குர்ஆன் வசனங்களை ஓதி, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த துவாக்களை ஓதி, உங்களுக்கு ஓத தெரியும்னா நீங்களே ஓதிக்கலாம், அஜர்த்துட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி அந்த தண்ணியில ஓதி ஊதி அப்படி சாப்பிட்டோம்னா ஷிஃபா விரைவிலேயே கிடைக்கும்னு மார்க்க நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால மழை தண்ணி மிகவும் பரக்கத்தானது, ரஹமத்தானது. வல்லவன் அல்லாஹ் தஆலா இந்த ரமதான் மாதத்தில் மட்டுமல்ல, மே மாதங்களில் குளிர்ச்சியான மழையை தந்து அல்லாஹ் தஆலா நம்மை சந்தோஷப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.